சிவார்ப்பண வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இப்போ Tai Amavasai வருது. நாம் முன்னோர்களுக்கு வீட்லேயே எப்படி எள்ளுந்தண்ணி இறைக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு கப்பில் கருப்பெல் எடுத்துக்குங்க. அது கூட துளசி கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா தானம் கொடுக்கும்போதோ நீங்கள் திதி கொடுக்கும்போது ஒரு துளசி இலைனாச்சும் வச்சு பண்ணினாதான் அது திதி கொடுத்துவங்களுக்கு போய் அப்படியே சேரும். தானம் கொடுத்தாலும் அது தானத்தோட தன்மையை பொறுத்து தெய்வ பாதத்தில் நம்ம சென்றடைவோம். அதனால துளசி இலை கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு சொம்புல தண்ணி, ஒரு பாத்திரம் நீங்கள் எள்ளும் தண்ணி இறைக்கிறதுக்கு நம்ம வலது கையில் கருப்பு எள்ளு வச்சுக்கணும். துளசி இலைய ஒன்றோ ரெண்டோ நீங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஆள்காட்டி விரலுக்கும் பெருவிரலுக்கும் நடுவால தான் அந்த எள்ளும் தண்ணியை நீங்கள் தண்ணி விடும்போது அந்த சந்தில் தான் எள்ளும் தண்ணியும் கீழே இறங்கணும். அது கீழே சிந்தக்கூடாது. அதுக்கு தான் நீங்கள் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிறீங்க. மூணு தடவை விடணும். எள்ளு கருப்பெள்ளு ரெண்டு துளசி இலையை வச்சு நீங்கள் எள்ளும் தண்ணியும் விடும்போது முன்னோர்களை நினச்சிக்கணும். காசி காசி காசின்னு மூணு தயா கயா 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 சொல்லுங்க. இல்லை நீங்கள் எந்த தீர்த்தத்தை வேணாலும் சொல்லலாம். சிவபெருமான் பேரை சொல்லலாம். மகாவிஷ்ணுவை கும்பிட்றீங்களா தான் மகாவிஷ்ணு பேரை சொல்லி முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லணும். உங்கள் முன்னோர்கள் யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ அவங்களோட பேரை சொல்லி மூணு தடவை தண்ணி விடுங்க. விட்ட பிறகு அந்த தண்ணியை கால்படாத இடத்துல ஊற்றணும். அந்த எள்ளு மறுபடியும் முளைக்கக்கூடாது. நம்ம கார்டன்லேயோ நிலத்துல ஊற்றுனீங்கன்னா அந்த எள்ளு முளைக்கும். அதனால நீங்கள் சிங்கில் ஊற்றிருங்க. பாத்திரம் விளக்குற சிங்கில் ஊற்றுங்க. வாஷ் பேசன்ல எல்லாம் ஊற்றாதீங்க. ஏன்னா அது நம்ம திதி முன்னோர்களுக்கு கொடுத்தது. அது வாயில எச்சப்பட்ட இடத்துல வாஷ் பேஷனில் நீங்கள் பண்ணக்கூடாது. அதனால நீங்கள் சிங்கில் ஊற்றிருங்க. அது அப்படியே வெளியில போயிடும். இப்போ நம்ம திதி கொடுக்கறத நம்ம வீட்டில் நாமளே எளிமையாக பண்ணுறதா நீங்கள் பார்த்துருக்குறீங்க. இப்போ நம்ம எப்பவுமே திதி கொடுக்கறதுனா நம்ம சூரியன் உதயமான பிறகுதான் எள்ளுந்தண்ணியும் முன்னோர்களுக்கு கொடுக்கணும். கொடுத்த பிறகுதான் வீட்டில் பூஜையே பண்ணணும். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும்போது ஒரு மந்திரம் நீங்கள் சொல்லணும். திதி கொடுக்கங்காட்டி உட்காந்து ஒரு மணப்பலகை இல்லாட்டி ஒரு டவலு நீங்கள் அது மாதிரி போட்டு தான் உட்காரணும். உட்காந்துட்டு இது முன்னோர்களுக்கான மந்திரம். அந்த மந்திரத்தை ஒன்பது முறை ஜபிக்கணும். டெய்லியுமே காலையில சூரியன் உதயமான பிறகு அந்த ஏழு மணிக்குள்ள ஒன்பது முறை இந்த மந்திரத்தை ஜபிச்சீங்கன்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறது ஐதீகமா இருக்கு. அந்த மந்திரம் இப்ப நான் சொல்றேன், அதை டிஸ்கிரிப்ஷன்லயும் எழுதி வைக்கிறேன். நீங்க அதை பார்த்து அதை பார்த்து ஓம் ஹரி ஓடம் கிராம் ஹரிம் சகசிவ சூர்யாய வா வா ஐயங்கிளியும் சவும் வசி வசி சுவாகா. ஓம் ஹரி ஓடம் கிராம் ஹரிம் சகசிவ சூர்யாய வா வா ஐயங்கிளியும் சவும் வசி சுவாகா. ஓம் ஹரி ஓடம் கிராம் ஹரிம் சகசிவ சூர்யாய வா வா ஐயங்கிளியும் சவும் வசி சுவாகா. இந்த மந்திரம் முன்னோர்களுக்கானது. எள்ளும் தண்ணி இறைச்ச பிறகு காக்காய்க்கு ஃபர்ஸ்டே ஒயிட் ரைஸில் தயிர் எள்ளு கலந்து காக்காய்க்கு ஃபர்ஸ்ட் வச்சிருங்க. வச்சு நீங்கள் உங்கள் முன்னோர்களான கடமையை முடித்த பிறகு வீட்டில் பூஜை பண்ணுங்க. அப்புறம் ஒரு பத்து பேர்த்துக்குனாச்சும் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதமோ இல்லை எலுமிச்சை சாதம், புளி சாதம், பருப்பு சாதம் ஏதோ ஒரு வகையை நீங்கள் செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இல்லாதவங்களுக்கு பார்த்து அவங்க வயிறார சாப்பிட்றதுக்கு கொடுத்தீங்கன்னா முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடையும். இவ்வளோதான். இது சிம்பிளான நம்ம வீட்லேயே நம்ம செய்யறது. முடியறவங்க ஆற்றுக்கு, குளத்துக்கு, கடலுக்கு இல்லை ஏதோ ஒரு சிறப்பான ஸ்தலத்துல போய் நீங்கள் முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறதும் சிறப்பு. முடியாதீங்க கம்பல்சரி இது மாதிரி எள்ளும் தண்ணியும் வீட்டில் இறைச்சிருங்க, முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடையும். நீங்கள் இது போல பூஜை பண்ணிட்டு முன்னோர்கள்ட்ட என்ன வேணுமோ அதை நீங்கள் வேண்டுனீங்கன்னா உங்களோட கஷ்டங்களோ இன்ப துன்பம் எதை சொன்னாலும் முன்னோர்கள் காது கொடுத்து கேட்பாங்க. அந்த தண்ணியை தொட்டு கும்பிட்டுட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லிட்டு போய் சிங்கில் ஊற்றிடுங்க. இதுதான் முன்னோர்களுக்கு ஒரு எளிமையான வீட்டில் நம்ம செய்கிற பூஜை. இந்த பூஜையை முன்னோர்களுக்கு யாரு செய்யறாங்கங்கிறது கிடையாது, எப்படி மனசார செய்யறாங்க அப்படிங்கிறதான் முன்னோர்கள் பார்ப்பாங்க, இந்த பிரபஞ்சம் பார்க்கும். அதனால உங்க வீட்டில் முன்னோர்களுக்கு நீங்க மன நிறைவா திதி தர்ப்பணம் கொடுத்து எல்லா நலமும் வளமும் பெறுங்க. சிவ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு சிறப்பு. பாருங்க, முன்னோர்கள் வழிபாடு பண்ணியாச்சு, நீங்களும் அது மாதிரி பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.